பண்டாரியாவெளி நாகர் விளையாட்டுக் கழகம் 55வது ஆண்டு நிறைவை சிறப்பிக்கும் முகமாக நடாத்திய நாகர் வேட்டை உதைப்பந்தாட்ட சமர் 2025 முனைக்காட்டு ராமகிருஷ்ண விளையாட்டுக் கழகம் கைப்பற்றி முதலாம் இடத்தை தனதாக்கிக் கொண்டது. 55வது ஆண்டு நிறைவை சிறப்பிக்கும் முகமாக நடாத்திய நாகர் வேட்டை 2025 சமர் கழக தலைவர் கேதீஸ்வரன் தலைமையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பண்டாரியாவெளி நாகர் விளையாட்டு மைதானத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு பிரதம அதிதியாக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன், மண்முனை தென்மேற்கு பிரதேச சபை தவிசாளர் கிரேஸ்குமார் என பலரும் கலந்து கொண்டனர். மொத்தமாக 20 அணிகளுக்கு மேல் பங்கு பற்றிய இச்சுற்று போட்டி தொடர் ஆரம்பமாகியதும் குறிப்பிடத்தக்கது.
சனிக்கிழமை.
இதன்போது இறுதிப் போட்டிக்கு முனைக்காடு ராமகிருஷ்ணா அணி மற்றும் காஞ்சிரங்குடா நாக ஒளி விளையாட்டுக் கழகம் மோதி 3-1 என்னும் கணக்கில் முனைக்காடு ராமகிருஷ்ணா அணி வெற்றி வாகை சூடியது. மேலும் இதன்போது வெற்றி கேடயங்களும் பணப்பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டது.